சில பேர் எண்ணுகிறார்கள் ஏதோ மக்கள் மிகப்பெரிய செல்வாக்குதை பற்றி போலவும் இந்த நாட்டிற்கு உழைத்ததை போலவும் இனி அவர்கள் வந்துதான் இந்த நாட்டை காப்பாற்றுவதை சில அடுக்கு மொழியால் பேசி வருகிறார் யார் என்று உங்களுக்கு புரிந்து கொள்ளும் என்று நான் கருதுகிறேன் முன் பேசுகிறேன் சொன்னால் என்னுடைய அரசியல் வாழ்க்கை ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே சிற்றூரிலே கிளைக்கழக செயலாளராக பொறுப்பேற்ற பொன்முனை செம்மல் புரட்சித்தலை எம்ஜிஆர் என்ற மாமனிதால் ஈர்க்கப்பட்டேன் அதிலிருந்து படிப்படியாக உயர்ந்து உங்கள் முன் வந்து நிற்கின்றேன் இது உழைப்பால் நான் உங்கள் முன் நிற்கின்றேன் சில பேர் உழைப்பே கொடுக்காம உழைப்பையே கொடுக்காம பலனை எதிர்பார்க்கிறாங்க ஆனால் அது நிலைக்காது சொன்னால் உழைக்கின்ற உழைப்பு அந்த உழைப்பு எப்பொழுதும் நிலைக்கும் நிரந்தரம் அது மட்டுமல்ல சில பேர் எண்ணுகின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துகின்ற சக்தி உள்ள ஒரே கட்சி அனைத்து அண்ணா திராவிட தமிழகத்திலே அதிக இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களா இயக்கம் தமிழகத்திலே அதிகமாக ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பொன்விழா கண்ட கட்சி திமுக கட்சி ஆக அண்ணா திமுக எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது ஆசைத்து கூட பார்க்க முடியாது ஏனென்றால் எங்களுடைய தலைவர் பொன்மணி சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவள் இதே புரட்சி தலைவி அம்மாவள் பேரன் அண்ணா அவர்கள் எவருடைய காலகட்டத்திலே தமிழகம் ஏற்றம் பெறுவதற்கு உழைத்து உழைத்து தன் உழைப்பால் இன்றைக்கு தமிழகம் உயர்ந்து நிற்கின்றது அதை அண்ணா அதிமுக அரசு செயல்பாட்டுக்கு செயல் கொடுத்தது அந்த வழியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் அனைத்தும் முழுமையாக அறிந்த ஒரு இயக்கம் அண்ணா திமுக